அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய நாள் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், இன்றே செய் அதை நன்றே செய். காலத்தை பிற்போடாமல் செய்யணும், நேரம் பொன்னானது. இந்த நேரத்தின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களோட நான் இன்றைய தினம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். காணொலிக்குள்ளே போகலாம். காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது உண்மைக்குமே நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும்.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நாளை என்றது நிச்சயம் இல்லாத ஒரு விடயம்தான். ஆனால் பேந்து செய்வோம், பிறகு செய்வோம், பின்னேரம் செய்வோம், இது என்ன நாளைக்கு செய்தா என்ன, சரி கட்டாயம் மத்தியானம் செய்வோம், இரவைக்கு செய்வோம் அப்படி என்று சொல்லி சொல்லி உண்மைக்குமே பார்க்க போகைக்கு வந்து ஒவ்வொரு நொடிகளையும் ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு வாரங்களையும் நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ இழந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய சோம்பேறித்தனத்தாலையும் நாளைக்கு செய்வோம் என்ற பிற்போடுற குணத்தாலையும். இன்றே செய் அதை நன்றே செய் என்று சொல்லி பெரியவர்கள் சும்மா சொல்லிட்டு போகல, அதுக்குள்ள ஆயிரம் அர்த்தம் இருக்கும். உண்மைக்குமே நீங்கள் அந்த ஒரு சின்ன வசனத்தை கடைப்பிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சீங்கள் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பெரிய ஒரு வெற்றி, பெரிய ஒரு சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லிக்க வந்து நான் ஒரு மாணவியா இருக்கிறதால எனக்கு இந்த ஒரு விடயம் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. எங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட், அதாவது வந்து ஒரு கணிப்பீடு தர்றதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்குள்ள செய்து முடிக்க சொல்லுவினோம். அப்படி அந்த குறிப்பிட்ட கால இடைவெளி தரைக்கு வந்து உங்களுக்குரிய தலைப்பு இது, இது செய்யறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கிழமை இருக்கின்றது. இந்த ஒரு கிழமைக்குள்ள, அதாவது ஏழு நாட்கள், இந்த ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் கண்டிப்பாக செய்து முடிக்க வேண்டும். செய்து முடித்து விட்டு அதை வந்து நீங்கள் எங்களுடைய வலைத்தளத்துல வந்து எங்களுடைய வலை பக்கத்துல வந்து அப்லோட் பண்ணணும். இல்லாட்டி வந்து நேரடியாக எங்கள்கிட்ட கொண்டு வந்து தருவோம் தர வேண்டும் என்று எங்களுக்கு ஒரு கட்டளையும் வரும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் வந்து தலைப்பு வாசிப்போம். சில பேர் தலைப்பு கூட வாசிக்க மாட்டோம், அப்படியே வச்சுட்டு இருந்துடுவோம். அப்படியே வச்சுட்டு இருந்துட்டு கடைசியாக நாங்கள் ஏதாவது ஒரு தேவைக்கு அந்த வலைப்பக்கத்தில் போய் ஏதாவது ஒரு சின்ன தேவையான ஒரு கோப்பு தரவிறக்கவோ இல்லாட்டி ஏதாவது ஒரு விடயத்துக்காகவோ அந்த வலைத்தளத்துக்குள்ளே போக எங்களுக்கு ஒரு சிந்தனை வரும். அட இன்னும் ஒரு ஒரு மணித்தியாலம் தான் இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு மணித்தியாலம் தான் இருக்குது, இல்லை இன்னும் ஒரு இருபத்தி மூணு மணித்தியாலங்கள் தான் இருக்கின்றது. அந்த நேரத்தில் தான் அதை கண்டிப்பாக திரும்ப பார்ப்போம். அப்படி பார்க்க எங்களுக்கு அந்த தலைப்பும் விளங்காது, அதே நேரம் வந்து அது என்ன பாடமுன்றும் தெரியாது, அதை எப்படி செய்யணும்னு சொல்லியும் தெரியாது. அப்போ இதை வந்து இன்றே செய் அதை நன்றே செய்யன்ற ஒரு தலைப்புக்கு ஏற்ற மாதிரி முன்னமே செய்த நண்பர்கள்ட்ட போய் கேட்டு அவர்கள்ட்ட இருந்து தரவுகள் சேகரிப்போம். அவர்களும் ஓரளவு குறிப்பிட்ட தரவுகளை தருவார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட தரவுகள் கூட எங்களுக்கு எங்களுடைய நேரத்துக்கு காணாமல் இருக்கும். அப்போ நாங்கள் என்ன செய்வோம், நேரடியாக கூகுள்கிட்ட போயிட்டு கேட்டு கூகுள்கிட்ட இருந்து கிடைக்கிற தரவு ஃபுல்லாகவே இதில் கொண்டு வந்து கொப்பி பண்ணி கணிப்பீட்டை செய்து முடிப்போம். அந்த கணிப்பீட்டை வந்து பிரதி எடுத்து அதை வந்து எங்களுடைய வகுப்பறைக்குமே வந்து கொண்டு போய் சேர்ப்போம். இப்படி நாங்கள் செய்ய வந்து என்ன விடயம் நடக்குது என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்தோம் என்றும் தெரியாது, எதற்காக செய்தோம் என்றும் தெரியாது. குறிப்பிட்ட ஒரு ஐந்து புள்ளிகள் மட்டும் எங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு பிறகு வரப்போற தேர்வுல எங்களால சரியா பயணிக்க முடியாது. ஏனென்று சொன்னா எங்களுக்கு அதை பற்றி ஒரு சின்ன ஒரு விளக்கம் கூட தெரியாது, அதை எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு சின்ன விளக்கம் கூட தெரியாது. இதுக்கு காரணம் என்ன? நாங்கள் வந்து அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தல, தகுந்த நேரத்துல தகுந்த மாதிரி விடயங்களை செய்து முடிக்கல. அதால எங்களுக்கு அதை எப்படி செய்யறேன்னு கூட தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படித்தான் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன முடிவுகள் எடுக்கையுமே வந்து நாளைக்கு செய்வோம், நாளைக்கு செய்வோம், இதை மத்தியானம் செய்வோம், பின்னேரம் செய்வோம் என்று சொல்லி காலம் தாழ்த்தி கொண்டு போக என்ன நடக்குது என்று சொன்னா வந்து எங்கள்ட காலம்தான் போகுது. எங்கள்ட காலம் போக போக ஒரு நாள் ஒரு வாரமாகின்றது, ஒரு வாரம் ஒரு மாதமாகின்றது, ஒரு மாதம் ஒரு வருடமாகின்றது. எப்படி எங்கள்ட வயதுகளும் ஓடிக்கொண்டு போகின்றது. எங்கள்ட வயதுகள் ஓடிக்கொண்டு போக கட இப்போ வந்து காலத்தை கைவிட்டுட்டோம், முன்னம் இருந்திருந்தா செய்திருக்கலாம் என்ற ஒரு கேள்வி வருது. அப்படி வரைக்க வந்து எங்களுக்கு பல கவலைகள் வருது. உண்மைக்குமே வந்து நாங்கள் அப்ப இருந்திருந்தா அதை செய்திருப்போம். ஏன் நாங்க இந்த இன்றே செய்யதை நன்றே செய் என்று சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அதை நாங்கள் ஏன் கடைப்பிடிப்போம் என்று சொன்னா முதலாவது விஷயம் வந்து காலதாமதத்தை குறைக்கலாம். நான் சொன்ன மாதிரி நாளைக்கு செய்வோம், இல்லாட்டி அடுத்த கிழமை செய்வோம், அடுத்த மாதம் செய்வோம், அடுத்த வருடம் செய்வோம் என்று சொல்லி அப்படியே நாட்களை கடத்தி கொண்டு போனா வீணா போறது எங்கட நாட்கள் ஒரு புறம், அதை தாண்டி எங்கண்ட வயது எங்கண்ட வயதும் வந்து போய்கொண்டு இருக்க தகுந்த வயதில் எங்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் கூட அதை தவற விட்டுட்டு போக வந்து எதிர்காலத்துல எங்களால கண்டிப்பா செய்ய முடியாது. என்ற கிடைச்ச வாய்ப்பையே தொலைச்சாக்கள் தானே நாங்கள். அப்படி கிடைச்ச வாய்ப்பையே தொலைச்சு எங்களால எப்படி அடுத்த கட்டம் ஒரு வாய்ப்பு உருவாக்கி செய்ய முடியும்? அப்படி போக வந்து எங்களுக்கு கடினமான சவால்கள் இருக்கும். குறிப்பிட்ட காலத்துல செய்ய தவறிட்டு பிறகு செய்ய போக எங்களுக்கு கடினமான சவால்கள் நிறைய இருக்கும். அந்த சவால்களை எப்படி தாண்டுவது? அப்படி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்து நாங்க செய்ய நினைக்கிற விடயத்தையே செய்யாம விட்டு எங்கண்ட வயசுல இருக்கிற மற்றவர்களெல்லாம் வளர்ந்திருப்பினும் ஆனா எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சு கூட அதை நாங்க சரியா பயன்படுத்தாம விழுந்து கிடப்போம். அப்படி விழுந்து கிடைக்க மற்றவர்களை பார்த்து கண்டிப்பா நாங்க கவலைப்படுவோம். அதே நேரம் வந்து குறிப்பிட்ட காலத்திலேயே செய்ய எங்களுக்கு பெரிய நன்மை கிடைக்குது. என்னென்று சொன்னா வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து ஒரு வீடு கட்டி முடிக்கணும். அந்த வீடு கட்டுறதுக்குரிய பணம் உங்கள்கிட்ட இருக்கு. அந்த பணம் இல்லாத பட்சத்துல வந்து கடன் உதவி பெறக்கூடிய வழிகள் இருக்கின்றது. அப்படி கடன் பெற்றா அந்த கடனை கட்டுறதுக்கு நீங்க தினம் தினம் வேலைக்கு போகணும். அட அப்ப கடன் பெற்றா நான் வே தினம் தினம் வேலைக்கு போகணுமே, தினம் தினம் வேலைக்கு போனா எங்கள்ட செலவுகளை ஒருக்கணும். செலவுகளை ஒருத்தா தான் நான் இந்த வீடு கட்டி குடி கட்டி முடிக்க சூ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அந்த வீடு கட்டி முடிக்க வேண்டும் என்று சொன்னா நான் வேலைக்கு கண்டிப்பா ஒரு நாளும் போய் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய வருமானத்துல தான் நாங்கள் கடனை கட்ட முடியும். அப்படியே அது கடன் கட்டினாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். இதால ஓகே, இன்றைக்கு கட்டுவோம் வீடு, நாளைக்கு கட்டுவோம், அடுத்த கிழமை கட்டுவோம், அடுத்த வருஷம் கட்டுவோம் என்று சொல்லி அப்படியே காலத்தை பின் நோக்கி கொண்டு போனா எனக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர் வந்து கடன் வாங்கி வீடு கட்டி அந்த கடனையுமே வந்து அடைக்கிறதுக்கு நாலாந்தம் வேலைக்கு போயிட்டு அந்த கடனை அடைச்சு முடிச்சிட்டார். ஆனா இங்க நான் இன்னுமே ஒரு சின்ன ஒரு கொட்டிலையோ இல்லாட்டி வீடு இல்லாமலோ இல்லாட்டி வாடகை வீட்டுலயோ இருக்கிறேன். எனக்கு வந்து அந்த வீடு கட்டுறக்குரிய வழியுமே உண்மைக்குமே இருந்தும் அதை நான் பயன்படுத்தாம இருக்கிறேன்னு என்று சொன்னா எதிர்காலத்துல என் பிள்ளைக்கு ஒரு சம்பந்தம் பாக்கிக்கோ இல்லாட்டி என் கடைசி காலம் நான் என் சொந்த வீட்டுல வாழ்றதுக்கோ வந்து என்னால வழி இல்லாம போகுது. ஏன்னு சொன்னா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் பயன்படுத்தல. அப்ப உண்மையிலேயே மனதளவுல எவ்வளவு துன்பப்படுவேன். நான் அந்த நேரம் அப்படி செய்திருந்தா நல்லா இருந்திருக்கும் என்று சொல்லி கண்டிப்பா துன்பப்படும். இதால உண்மைக்குமே கிடைக்கிற கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன வாய்ப்புகளையும் தவற விடாம அந்த வாய்ப்புகள்ல எது நமக்கு சரியான வாய்ப்பு என்று சொல்லி தெரிஞ்செடுத்து அதன்படி அதை செயற்படுத்தணும் அப்படி என்று சொன்னா கொஞ்சம் முயற்சி செஞ்சு கொஞ்சம் கடின உழைப்பு இந்த வயசுல போடாம வேற எப்ப நாங்க போட போறோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய வாய்ப்புகளை வந்து எங்க முயற்சி, அந்த முயற்சியை வந்து நாங்கள் தூண்டி அதற்கேற்ற மாதிரி செயற்படுத்திக்க வந்து அது கண்டிப்பா வெற்றியை நோக்கி கொண்டு போய் சேரும். இப்ப இன்று இன்றைய இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய உண்மைக்குமே காசு பணம் அது மாதிரி எந்த ஒரு விடயமும் வந்து எங்கள்ட்ட இல்லாட்டிலும் எங்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி என்னன்னு சொன்னா வந்து எங்கள்ட வயது. எங்களுடைய வயதுல வந்து எங்களுடைய சிந்தனைகள் வந்து ஒருமிச்சிருந்து ஒரு நல்ல பாதையை நோக்கி இப்ப எங்களுக்கு நிறைய தெரிவுகள் இருக்கின்றது. நாங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வழிகள் நிறைய இருக்கின்றது. அப்போ ஒவ்வொரு தெரிவுகளையும் வந்து பெண்ணா இருக்கலாம் ஆணா இருக்கலாம் என்ற எதிர்காலம் எதை நோக்கி போக போதும் என்று சொல்லி தெரிவு செய்யறதுக்கு என்று சொல்லி நிறைய துறைகள் இருக்கின்றன. இப்ப நாங்க கடந்த காலத்தோட ஒப்படைக்க வந்து கடந்த காலத்துல வந்து சொந்தத்துக்கு ஒரு பட்டதாரி தான் இருப்பார். ஆனா இப்ப வீட்டுக்கு ரெண்டு மூன்று பட்டதாரிகள் என்று சொல்லி இப்ப கல்வி வீதமுமே வந்து கூடிக்கொண்டு போகிக்க எங்களுக்கு வந்து நிறைய தெரிவுகள், நிறைய வாய்ப்புகள், நிறைய போட்டிகள் எல்லாமே நிறைய நிறைய இருக்கு. எவ்வளவு தூரம் அப்படியே அதிகரிச்சு கொண்டே போகின்றது. அப்ப அந்த அதிகரிச்ச விடயங்கள்ல இருந்து எங்களுக்கு சரியான துறையை நாங்கள் கண்டிப்பாக தெரிஞ்செடுத்தா அதுல இருந்து நாங்க வெற்றியை நோக்கி போகக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் என்று சொல்லி காலத்தை தள்ளி போட்டா கடைசியில எதுவுமே மிஞ்ச போது போறதில்லை. எனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இன்னொருத்தன் தட்டி போயிட்டு போயிடுவான்.
செய்ய வேண்டிய செயலை தள்ளி போடாதே நண்பா நண்பி. முயலை நினைத்துப் பார், ஊரும் ஆமையிடம் தோற்றுப் போகவில்லையா? நாளை ஒன்று நிச்சயமற்றதே. நாளை என்ற மாயையிலிருந்து இன்றை தொலைத்து விடாதே. இன்றே செய், அதை நன்றே செய். என்றோ ஒரு நாள் நன்றாக இருக்கும் அதன் சுவை.
ஒரு நாளில் ஒரு மரம் கனி தருமா? ஒரு நாளில் ஒரு மரமும் கனி தருவதில்லை. சகா சகி ஓய்வெடுத்து விட்டால் பட்டு மரமாகிவிடும். நாளை செய்தால் வெற்றி வரும் என்று நினைத்தால் இன்று என்ற நாளை இழந்து விடுகின்றாய்.
இன்றைய தினம் சந்தோஷமாக இருக்கின்றது. நிறைய நாட்களுக்கு பிறகு ஒரு கவிதை உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். உண்மைக்கு வந்து என்னோட கதைக்கிற ஒவ்வொரு உறவுகளும், என்னுடைய காணொலியை பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் வந்து நான் எழுதக்கூடிய இந்த கவிதைக்கு தரக்கூடிய ஆதரவு, அந்த ஆதரவு பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். இன்னும் இன்னும் கவிதைகள் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்திருக்கும் நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு ஆதரவு. இன்றைய தினம் நான் இந்த விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது என்னன்னு சொன்னால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னிரெண்டு மாதங்கள் நாங்கள் கடந்து வந்துட்டோம். இன்னும் ஒரு சொற்ப நாட்கள் தான் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல காலடி எடுத்து வைக்கிறதுக்கு. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நினைக்க ஒரு பெரிய ஒரு ஆர்வமாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எங்கண்ட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிறைய விடயங்கள் நடந்திருக்கின்றது. ஒவ்வொரு விடயங்களுமே வந்து நல்ல சந்தோஷமா இருந்திருக்கிறது. சில விடயங்கள் வந்து ஆக கவலையா இருந்திருக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நாங்கள் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். இதை போல நீங்களுமே வந்து நிறைய அனுபவங்கள் இந்த வருடத்துல பெற்றிருப்பீங்க. இல்லை இந்த வருடத்தை சும்மா கூட வீணாக்கி இருக்கலாம், இல்லாட்டி நிறைய நிறைய வெற்றிகள் இந்த வருடத்துல கிடைச்சிருக்கலாம், நிறைய தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். எதை கண்டுமே துவண்டு போக வேண்டாம், எதை கண்டும் பெருமிதம் கொள்ளவும் தேவையில்லை. ஏனென்று சொன்னா இன்று எது உன்னுடையதோ நாளை அது மற்றவருடையதாகின்றது, நாளை மறுநாள் அது வேறொருவருடையதாகின்றது. கேள்விப்பட்டிருக்கிறோம் தானே இது என்ன? அப்ப எதை கண்டும் நாங்கள் பெருமிதம் அடைஞ்சு திமிர் கொண்டு நான் தான் என்ற ஆணவத்தோடு எல்லாம் வாழ்றது உண்மைக்குமே வந்து அது அர்த்தமற்ற வாழ்க்கையை தான் என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கும். நான் சந்தித்த அனுபவங்கள், நான் வாசித்த புத்தகங்கள், எனக்கு கூறிய பெரியவர்களின் அறிவுரைகள், இவற்றையெல்லாம் வச்சு பார்க்க நான் என்ற ஒரு ஆணவம் வந்து அர்த்தமற்ற ஒரு விடயம்தான். அப்படி இல்லாமல் நாங்கள் தோத்து போன விடயங்கள் எல்லாத்தையுமே கண்டு துவண்டு போகாமல், நாங்கள் ஜெயித்த விடயங்கள் எல்லாத்தையுமே கண்டு பெருமிதம் ஆணவம் கொள்ளாமல் சும்மா இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பன்னெண்டு மாதத்தை வீணாக்கி இருக்கிறீங்கன்னு சொன்னால் கூட பிரச்சனை இல்லை. இன்னும் அடுத்த வருடம் உங்களுக்கு கையில் இருக்குது, அநியாயமாக்காம அதையாச்சும் சரியாக பயன்படுத்தணும். அதில் இந்த வருடம் நீங்கள் கிடைச்ச வெற்றியை இன்னும் இரட்டிப்பாக அடுத்த வருடம் கிடைக்க வேண்டும். இந்த வருடம் தோற்றால் அடுத்த வருடம் இன்னுமே அதிகளவில் ஒரு வெற்றி காத்து கொண்டிருக்கின்றது. புது புது முயற்சிகளை தூண்டிக்க அந்த வெற்றி கண்டிப்பாக உங்களை நோக்கி வரும் என்ற ஒரு விடயத்தையும் இந்த இடத்துல கூறிக்கொள்ளலாம் என்று சொல்லி தான் இந்த காணொலியை உருவாக்கியிருக்கிறேன். இந்த காலப்பகுதிக்கு தேவையான ஒரு காணொளி. இப்போ கொண்டாட்ட நாட்களாக இருக்கும். ஏன்னா எல்லா வீட்டையுமே வந்து கிறிஸ்மஸ் தாத்தா வருவார், நிறைய கிஃப்ட்ஸ் தருவார்.
எல்லாமே ஒரு சந்தோஷமாக போய் கொண்டிருக்கும். இந்த சந்தோஷமான பொழுதுல நானுமே வந்து ஒரு நல்ல ஒரு கருத்துள்ள காணொளி உங்களோட பகிர்ந்து கொண்டதில் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம் எங்களுடைய சேனல் மூலமாக ஒரு கருத்துள்ள காணொளி போகுதுன்றேக்க. நாளைய தினம் வந்து நாங்கள் மற்றொரு காணொளியோடு உங்களை சந்திப்போம். இன்றைய தினம் நான் விடைபெறுகின்றேன். நாளை தினம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களோட கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் காணொலியை முழுமையாக பார்க்க முழுமையான ஒரு விளக்கம் இந்த காணொலி மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஆகவே முழுமையாக பார்த்து உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மற்றும் உங்களுடைய உறவுகளுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நல்ல ஒரு அறிவுரையாக போய் சேரும். அவர்களுக்குமே வந்து ஒரு சுவாரஸ்யத்தோடு சேர்ந்து ஒரு பலன் கிடைக்கும். நாளை சந்திப்போம். நன்றி.